பல்லழகே
கொண்ட கொண்ட போட்டு கோச்ச முத்து பல்ல அழகே
ஈட்டிலதான் கையில் எடுத்து இடவாள குஞ்சப்பட்டு மாறாண்டா ஒடி மாறாண்டா எங்க கருப்பு வரம் தாராண்டா தங்க கருப்பு அட வந்துட்டாண்டா எங்க கருப்பு வடம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
பருப்பு கருப்பு டேய்
புட்ட குரலுக்கு எந்த ஊருலையும் நான் வரேன் அப்படின்னு வரும் நம்ம சாமி. கள்ளிச்சேரி காளிமுனி 600 வருஷம் சீமக்கருவை உட மறந்தான் படுக்க 600 அடி 700 அடி போர் ஓட்டாலும் இன்றைக்கி புகையாக கிளம்புது, வெட்டியாக காசு கொடுக்குறிய. ஆனால் அந்த சாமியினுடைய அருளோடு 3 அடி ஊற்று தண்ணி இன்னும் வத்தலை. நாடு பூரா பேர் வாங்க வச்ச அந்த சாமி இங்கே சாமி ஆதிகாலம் ஐயாக்கா உள்ள காலம் பழைய கிழவங்க உள்ள காலத்தில் கட்டி காத்த சாமி ஊரா பெரும்பச்சேரியில் வீரம் குறையாம சாமி ஊரா நிற்கிதா இப்போ தெரிஞ்சிடும். அதனால hello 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 echo ஏத்துங்க, எக்கோ ஏத்துங்க. Hello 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 hello. Sethupathi நாடு சேதுபதி நாடு பொல்லாத சிவகங்கை நன்னாடு நார பறக்காத நார பறக்காத 48 மடையாண்ட ராமநாடு
டேய் டேய்
48 மட பாஜானா ராமநாட்டு கருப்பையா உன் காலுக்கு சலங்கையிட்டு 48 மடைய விட்டு ஓ இடமணிய மேமாட்டு.
வாசாமி வாசாமி
இந்த பெரும்பச்சேரி கிராமத்திலே அதிகால ஐயாக்க உள்ள கால பழைய கிழவங்கே உள்ள காலத்துல என் நின்று விளையாடின கருப்பையா இங்க கொஞ்ச நேரம் முனியாண்டிய கூட்டிக்கிட்டு
டேய் டேய்
தீப்பந்தம் தானே தீ தீர்ப்பந்தி தானந்தி எப்ப திமிருதுடா ஓருவாய் எலும்பு சம்பளம் கவலா எப்படா குவாத சாவை ஏத்துக்கிறியாடா ஒச்சமுள்ளா கருங்குட்டி எப்ப 18 லாடர்களையே நீ படிக்கட்டாக்குன்னு உனக்கு 18ஆம் படி கவலா உனக்கு பேரு உண்டுடா.
18ஆம் படி கருப்பா.
அந்த மலையாள நாட்டில நீ பிறந்த நாடு உன்னைய ஊட்டி வளர்க்க முடியாம என் ஓட்டி விட்டா தண்ணியில என் மலட்டாட்டு தண்ணியில நீ மேனாட விட்டு கினாடு இறங்கி எப்ப அலறுதுடா ஓருவாய்.
வாடா
என் 18ஆம் படி பெரிய கருப்பு தலைய குலுக்கி ஆடி இங்க நீதி தோத்து போச்சாடா.
வாசாமி.
கள்ளியரி உடமரத்தில அங்கே ஆந்தா அலறுதுடா, உடமுள்ள சத்தம் கேக்குதுடா. என்னைய நாடு ஊரா பேரு வாங்க வச்சே என் கலிஜரி காளிமுனிய அந்த கருப்பனை பார்க்க வருதுடே. எந்த குதிரை உன் சொந்த குதிரை? கொஞ்ச நேரம் கிளப்புது உன் காலுக்கு பொன்னிறம்மா. டே கருப்பு, உன் குதிரை கால் தங்க நிறம்மா. டேய் கொஞ்ச நேரம் நின்று விளையாடுதுடா என் சாமி.
ஏய் ஏய்
தங்க நல்லு புதிய ரூபா புதிய ரூபா. டேய் ஏ தங்க நல்லு புதிய ரூபா என் புதிய ரூபா சாஞ்சாடும் விச்ச ரூபா ஓ விச்ச ரூபா.
ஏய் வாசாமி. ஏய் தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பே வீச்சருவா.
வெள்ளி நல்லு புதிய ரூபா ஏ புதிய ரூபா விளையாடும் விச்ச ரூபா ஓ விச்ச ரூபா. டேய் கருப்பு
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சான் கருப்பேன் தண்ணி வச்சான் குமுறுதொடா உன்னருவா கருப்பேன் உன்னருவா உண்டருவா.
ஏய் ஏய் குட்டிக்குத்தான் தண்ணி வச்சான் கருப்பு தண்ணி வச்சான் மினுருதடா உன்னருவா கருப்பே உன்னருவா.
<laughs> என் ஆட்டுக்குத்தான் ஏ தண்ணி வச்சான் ஏன் அலறுதுடா உண்டருவா கருப்பேன் உன்னருவா.
வாடா.
அக்கினி சட்டி எடுத்து உன் தங்கச்சி இந்த பெரும்பச்சரி காளியா தாயே முனியாண்டி அவ ஆடி வரா தாயமங்கல எல்லைய வெட்டி முட்டுகல்ல மிசக்காரன் கருப்பேன் மிசக்காரன் குமுறுதடா உன்னருவா ஜாமி உன்னருவா.
ஏய் ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா ஆடி வாடா.
அழகு மல்ல வனக்காடா கருப்படா ஓமனக்காடா யார் பறிக்கும் ஏ கீகாடா. டேய் இந்த கீகாட்டு இந்த மண்ணுல இந்த பெரும்பச்சரியில நாட்டு மக்களை நீ காக்கிறதுனா கொஞ்சம் விளையாடுறா.
ஏய் ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா கருப்பா துள்ளி வாடா.
கொட நல்ல குலுங்குதடா சாமி குலுங்குதடா குமுறுதடா உன்னாரோவா சாமி உன்னாரோவா.
நிமிருதடா முன்னருவா சாமி முண்டருவா.
என் கோட நல்ல என் கொண்ட ஓட்டு என் கோட்டை முத்து என் பல்ல அழகே கருப்படை.
ஏய் டேய் வாடா வாசாமி வாசாமி.
தங்க நல்ல புடியா ரூபா சாமி புடியா ரூபா சாஞ்சாடும் விச்சா ரூபா சாமி விச்ச ரூபா. டேய்
அங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் விச்சாருவா கருப்பே விச்சாருவா.
விளையாடு. இந்த பெரும்பச்சேரியிலே உள்ளே என் முனியாண்டி ஐயா நாரையன் என் நொண்டி சோனையன் காணாமுட வராண்டா ஓட்டி வராண்டா எங்க கரும்பு வரான் தாராண்டா தங்க கரும்பு.
டேய் ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்துட்டாண்டா ஓட்டி வந்துட்டாண்டா எங்க கரும்பு வரான் தந்துட்டாண்டா தங்க கரும்பு.
ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு. வாசாமி டாய்.
என் மலையா மலையழகே மாமதுர கல்லழகே
மலையா மலையழக மாமதுர கல்லறக.
சிறையாக எந்த முன்னே சீரிப்பா இரண்டா வாராண்டா ஓட்டி வாராண்டா எங்க கரும்பு வரான் தாராண்டா தங்க கரும்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
கோட நல்ல கொண்ட ஓட்டு கோட்டமுத்து பல்லழகே
கோண கொண்ட போட்டு கொச்ச முத்து பல்ல அழகே
ஈட்டில தான் கையில் எடுத்து இளவாழ குஞ்சப்பட்டு மாறாண்டா ஒட்டி மாறாண்டா எங்க கரும்பு வரான் தாராண்டா தங்க கரும்பு. அட வந்துட்டாண்டா எங்க கரும்பு வடம் தந்துட்டாண்டா தங்க கரும்பு.
பருப்பு கருப்பு. டேய்
சாமி இருக்கு. எந்தெந்த கிராமத்தில் கூப்பிட்டோன்னே சாமி வருதோ அந்த கிராமத்தில் தெய்வம் நின்று விளையாடுதுன்னு அர்த்தம். எங்கள் ஐயாயே சொன்ன வாக்கும் இந்த கள்ளிச்சேரி காளிமுனி அருளோடு இந்த நாட்டு மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் சாமியை கூப்பிடுறது. கருப்பை வந்தது இன்னமும் இந்த பெரும்பச்சேரி கிராமத்துக்கு மிகவும் சிறப்படையும் என்பதை நன்றி. ரொம்ப நேரம் ஆட விடலாம், சாமி கட்டுக்கு வராது, அப்புறம் மேலே நம்மளை உழைப்பு எரிஞ்சிடும். உண்மை அதான். அருள் என்பது கொஞ்ச நேரம்தான் சாமி இது ஒன்று, ரொம்ப இது பண்ணோம்னா அது வந்து வேறு மாதிரி முறுக்கு ஏறிடும். அதனால நம்மளை காலி வெளியிடுறது வேறு. நம்ம சாமி நம்மளை கவனமாக இருக்கணும். நம்ம மாடு தான் மஞ்சு உருட்டு மாடுன்னு அசந்தோம்னா பொழந்தெடுத்துரும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பேன் ப்ரோ.
அதனைத் தொடர்ந்து சிரிப்பழகி புன்னகை அரசி நாட்டிய தரக நடன மங்கை, வெரி வெரி பியூட்டிஃபுல் ஃபிகர். இவன் முதற்கொண்டு ஜெயப்பிரியான்னு சொல்கிறான். நான் என்ன செய்ய, அடுத்த பொண்டாட்டி என்ன பண்ணுறது? புதுக்கோட்டையை சேர்ந்த சிரிப்பழகி ஜெயப்பிரியா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
ஆண்டாளு ஏ ஆண்டாளு
அண்ணா, அது அண்ணா நகரில் இருக்குண்ணா.
ஏ அண்ணா நகர் ஆண்டாளு ஐநா வர்ற கோபாலு ஐசிய புள்ள எடுக்கிற ஆண்டா தண்டாளு. ஏ அண்ணா நகர் ஆண்டாளு ஐநா வர்ற கோபாலு ஐசிய புள்ள எடுக்கிற ஆண்டா கோபாலு. அட நம்மாளு வேணாண்டா கோபாலு.
ஓஹோ,
ஏ சிஞ்சினுக்கா சிஞ்சினுக்கா சினுக்குத்தான் ஏ ஜீன்ஸ் பேண்ட் மேல ஒரு கணக்குத்தான். சிஞ்சினுக்கா சிஞ்சினுக்கா சினுக்குத்தான் ஏ ஜீன்ஸ் பேண்ட் மேல ஒரு கணக்குத்தான்.
நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி, உங்களை சிரிக்க வைப்பதற்காக காரியாபட்டியிலிருந்து தொடர்ந்து கடும் வாமப்புல இருக்கிறார். ஒரே ஒரு விளக்கமாத்த குச்சியை ஒடித்து கொண்டு அவன் முண்டை அதானே சமக்க முடியும்.
என்ன சொல்றிய?
80 கிலோ சமத்தேன்னா ஊட்டிக்கு புறம் வந்து கொண்டு அல்லவா? இந்த மாதிரி எச்சி எச்சி பாட்டில் வெச்சலை எச்சியை துப்பி வச்சு போடுறேன். அன்னைக்கு போதையில் ஒரு பையன் பின்னாடி வந்து இங்கே இருக்கடா சர்பத்து கலந்து வச்சுருக்கேன் குடிச்சு போட்டு திருப்பி ஒரு என்ன ஒரு மாதிரியா சர்பத்தில் இனிப்பே இல்லைன்னு கேட்டிருக்கேன். வெத்தலை எச்சிதேன் கேறான்.
ஐயோ
தம்பி சும்மா இருங்கடா தம்பி, எதிர்த்து எதிர்த்து பேசாதீங்க, நாடகத்தை அப்புறம் கெடுத்து புரியாடா.
பங்காளி கொஞ்சம் அமைதியா இருங்க பங்காளி.
ஓ செய்வேனை வச்சுட்டாலும்.
என்ன பங்காளி நீங்களே?
அன்பு அண்ணன் மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் மற்றும் ஒரு நகைச்சுவை தென்றலாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். தெல்ல தெளிவாக ஒலி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது Neel Rao audios, Gandhiji colony, Perumpacheri.